ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜூன் 6, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். இறைவன் பால் பிரேமையை வளர்த்து கொள்ளுங்கள். அது அளவற்ற ஆற்றல் வாய்ந்தது. ஓர் இரும்புச் சங்கிலியை கூட சுலபமாக துண்டித்து விடலாம். ஆனால் இறைவனுடனான உங்கள் பிரேம சங்கிலியை அல்ல. மிக கொடிய வன விலங்குகள் கூட பிரேமை எனும் பிரவாகத்தில் மூழ்கி விடுகின்றன. இந்த பிரேம பிரவாகத்தை இடையில் வேறு குளம் குட்டைகளுக்கு திருப்பிவிடாமல் இறை அருள் எனும் சாகரத்திற்கு திருப்பிவிட்டால் அது எப்பேற்பட்ட புனித பணியாக இருக்கும். பின்னர் அவ்வாறு செய்தவர்கள் வாழ்க்கையின் குறிக்கோளை அடைந்திருப்பார்கள். இதுவே மிக உன்னதமான மோட்சமாகும். இந்த பிரேமையை இறை நாமரூபத்தை நோக்கி தங்கு தடையின்றி செலுத்துவதே உண்மையான தியானமாகும். தற்காலிகமான இந்த வாழ்க்கையை உங்களுடைய நிரந்தரமான இருப்பிடம் என்று எண்ணி மோசம் போகாதீர்கள். தற்காலிகமாக வந்து போகும் கஷ்டங்களையும் துக்கங்களையும் கண்டு மனம் தளராதீர்கள். சாஸ்வதமான பரமாத்மாவை அடைவது எப்படி என்ற சிந்தனைகளில் ஆழ்ந்திருங்கள். இவ்வுலகில் உள்ளவை அனைத்தும் அழியக்கூடியவை. இன்றில்லாவிட்டாலும் நாளை கண்டிப்பாக அழியத்தானே போகிறது அல்லவா? இவ்வுலகுடன் 2 நாள் சம்பந்தம் உள்ளது என்பதற்காக நிரந்தர சம்பந்தம் உள்ள பரமாத்மாவை மறப்பது சரியல்ல. தியானவாகினி அத்தியாயம் 8. இறைவன் பால் கொள்ளும் பிரேமை ஒரு பிரிக்க முடியாத பந்தமாக இருக்க வேண்டும். உலகியலான பிற பந்தங்கள் அனைத்தும் நிலையற்றவையே என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.